இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe Muslim style dalcha recipe. ஆனால் இதில் மட்டன் போடாமல் வெஜ் தால்ச்சா மாதிரி இப்போ செய்ய போகிறோம். செய்யலாமா? இப்போ ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு, இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஒன் ஹவர் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நாலு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பே லீஃப், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசியும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பாதி வதங்க வரணும். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் இதோட ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் பாதி வதங்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் நார்மல் மிளகாய் தூள். தென் இது கூட ரெண்டு இன்ச் அளவுள்ள பட்டையில் அஞ்சு பட்டை, மூணு ஏலக்காயை பவுட்ரு பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் அதையும் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து செகண்ட் வந்து ஆயிலில் வதக்கி விட்டுறலாம். அப்புறம் இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மசாலா அடி பிடிக்காமல் இருக்க ஒரு கால் கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நான் ஒரே ஒரு வாழைக்காயை தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைக்காயை இதோட சேர்த்துடலாம். ஒரு நாலு கத்திரிக்காய், ஒரே ஒரு முருங்கைக்காய் இதையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இந்த காயையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக புதினா இலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த காயை இந்த மசாலா கூட நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா மசாலா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா காய் வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காய் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் கடைசியாக நான் ஒரே ஒரு மாங்காய் வந்து சின்ன மாங்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக புளிக்கரைசல், நம்ம சாம்பாருக்கெல்லாம் புளி கொஞ்சமாக சேர்த்துவோம் இல்லையா, அந்த அளவுக்கு. அதிகமாக புளிச்சா தாளிச்சா நல்லா இருக்காது. ஸோ சாம்பாருக்கு ஊற்றுற மாதிரி அளவாக புளியை ஊற்றி லைட்டாக ஒரு கொதி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பருப்பையும் க ஃபைனலாக இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக தால்ச்சாவுக்கு வந்து உப்பு தேவைப்பட்டதுன்னா கடைசியாக வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி விட்டுருங்க. ஒரு கொதி நல்லா கொதி வரணும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக மணக்க மணக்க Muslim style veg dalcha ready ஆயிடுச்சு. இது பிரியாணி கூடயும் கீ ரைஸ் கூடயும் சப்பாத்தி கூடயும் ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.